அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கடல் இருக்கு பாருங்க, பார்க்கும் பொழுதே நம்மளுடைய கண்களை பறிக்கக்கூடிய அளவுக்கான அழகான படைப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான். இப்படி அல்லாஹுடைய படைப்புகளை பார்க்கும் பொழுது ஒரு முஃமின் செய்ய வேண்டிய முதலாவது வேலை அல்லாஹுடைய படைப்பாற்றலை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் ஹாலிக், படைப்பாற்றல், படைக்கக்கூடியவன், பரிபாலிக்கக்கூடியவன், பாதுகாக்கக்கூடியவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், மா ஹலக்த ஹாதா பாத்திலா. ஒரு முஃமின் அல்லாஹுவை ஈமான் கொண்டவன் இப்படியான படைப்புகளை பார்க்கும் பொழுது அல்லாஹுவை நினைவு கூறுவான். இப்படியான படைப்பு என்பது வெறுமன வீணுக்கானது இல்லை என்பதை உணர்ந்து கொள்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு ஆயத்துல சொல்லும் பொழுது இதல் பிஹாரு சுஜிரத் என்று சொல்கின்றான். ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உலகத்தை அழிப்பான். இந்த உலகத்தை அழித்து விடுவான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் எந்த ஆற்றலும் இருக்காது. அதனுடைய அழகை அது இழந்துவிடும், அதனுடைய ஆற்றலை அது இழந்துவிடும். இந்த கடலும் அப்படிதான். இந்த கடல் பார்க்கும் பொழுது இவ்வளவு பெரிய அளவுக்கான மிகப்பெரிய படைப்பாக இது இருக்கின்றது. ஆச்சரியப்படும் அளவுக்கான மிகப்பெரிய படைப்பு. இந்த கடலில் இருக்கக்கூடிய தண்ணீர் தீயாக மாறும், நெருப்பு பற்ற வைக்கப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். உலகம் அழிக்கக்கூடிய நாள்ல, உலகம் அழிந்து போகக்கூடிய நாள்ல, குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் அழிந்து போகக்கூடிய நாள்ல இந்த அழகான கடல் தீமூட்டப்படும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அன்பானவர்களே, இந்த கடல் தீமூட்டப்பட்டால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கடல் இருக்கக்கூடிய தண்ணீரெல்லாம் தீமூட்டப்பட்டால், இன்னைக்கு இந்த கடலுடைய அழகை பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். ஆனால் சுப்ஹானல்லாஹ், இது தீமூட்டப்பட்டால் இந்த இடத்துல நம்ம இருப்போமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்படியான கொடுமையான நாள் ஒன்று வரப்போகின்றது. இந்த நாள் என்பது மனிதனுக்கு எச்சரிக்கப்படக்கூடிய நாள், இந்த உலகம் அழியக்கூடிய ஒரு நாள். அதற்கு முன்னாடி இந்த மனிதன் திருந்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்போ மறுமை நாளுடைய அந்த மிக முக்கியமான நிகழ்வுல இந்த ஒரு நிகழ்வும் இருக்கின்றது. கடல்கள் தீமூட்டப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த நினைவூட்டலோடு நாம நம்மளுடைய காரியங்களை செவ்வைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக செய்யக்கூடிய அமலில் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். மறுமைக்காக நம்மை தயார் செய்ய வேண்டும். இந்த உலகம் நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.